வணக்கம். பெண் காவலர்களையா இழிவா பேசுற மாமன செத்தடி நீ அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில பெண் காவலர்கள் திருச்சியிலிருந்து கோயம்புத்தூர், சாரி கோயம்புத்தூர்ல இருந்து திருச்சிக்கு போலீஸ் அதிகாரிகள் வண்டிகளை ஏற்றி பெண் காவலர்கள் புடைசூழ சவுக்கு சங்கர் எடுத்துட்டு போறார். என்ன ஒரு ராங்கு, என்ன ஒரு ஆணவம், ஏதோ கண்ணால பாக்குற மாதிரியே பேசுவார். ஓகேங்களா? அடுத்தது சாட்டை துரைமுருகன் தான். சாட்டை துரைமுருகன் யார் என்று உங்களுக்கு இந்நேரம் தெரிந்திருக்கும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். ஸ்டாலினை போலவே மிமிக்ரி செய்யக்கூடியவர். ஓகேங்களா? சிக்கனார்னா அடுத்தது இன்னும் ரெண்டு அழுக வேண்டியதுதான். என்ன சொன்னாரு உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். அரசியலை உற்று நோக்கி கொண்டவர்கள் அனைவருக்குமே வந்து தெரியும் அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய திமுகவை பொறுத்த வரைக்கும் நிறைய மாற்றங்கள் என்பது நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இப்ப இருக்கக்கூடிய கண்டிஷன்ல சவுக்கு சங்கர் வாய்ப்பே கிடையாது. இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா அவர் வெளியே வருவது என்பது கஷ்டம். சிறையிலேயே திமுகவை ஓவராக சவுக்கு மீடியா பேனு, ரெட்ஃபிளிக்ஸ் ஃபிலிக்ஸ் சேனல் பேனு, எல்லாமே பேன் பண்ணிட்டு இருக்கிறவங்களுடைய கதையை ஒன்று முடிப்பாங்க, இல்லை சிறையிலேயே வச்சுப்பாங்க. ஓகேங்களா? ஆட்சி மாறுதோ இல்லையோ, இல்லை கேசஸும் ஸ்ட்ராங்காக இருக்கு. ஓகே, இந்த 2 வருஷத்துல குத்துயிரும் குல உயரும் ஆக்கிட்டா என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. போதுமடா சாமி வெளியே விட்டா போதுன்னு நினைக்கிறோம். அந்த அளவுக்கு அதுதான் திமுகவுடைய ஒரு பவரா பார்க்கப்படுகிறது. ஸோ அது பார்க்கப்படும் நிச்சயமாக. 100% வந்து பார்த்தீங்கன்னா திமுக தோற்குமா ஜெயிக்குமா என்ற விவாதத்திற்கு இங்கே இடமில்லை. திமுகவின் ஓட்டை பிரிக்கக்கூடிய நபர்கள் இவர்கள். மாரிதாசு, சவுக்கு சங்கரு, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பியூஷ் மானுன்னு நினைக்கிறேன், பியூஷ் மானுஷ் அவரு, இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து திமுகவுக்கு எதிர்ப்பானவர்கள். இவர்களெல்லாம் நிச்சயமாக தூக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. திமுகவில் நிச்சயமா இவர்கள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா திமுகவில் மட்டும் இல்லை, மற்ற எந்த விதமான இடங்களிலுமே வந்து இவர்கள் பொதுவெளியில பேசுவதற்கு வாய்ப்புகள் வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி பேசும்போது தான் இந்த மாதிரி ஆப்புக்கள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால இனிமேலாவது பேசும்போது பார்த்து பேசு அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கரை வச்சு செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு அப்படிதான் நடந்திருக்கு. இந்த நியூஸ் நீங்க பார்த்துருப்பீங்களா பார்த்தீங்களான்னு தெரியல, நீங்க பார்த்துருப்பீங்க நியூஸ்ல இப்போ ஃப்ளாஷாகவே ஓடிட்டு இருக்கு. ஸோ சவுக்குக்கு இது ஒரு பாடமாக இருக்க வேண்டும் என்பதை அனைவரும் எதிர்பார்ப்பாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்.